இவ்வளவு தூரம் பண்றது வந்து எந்த கட்சிக்காரங்களும் ப- தலைவர் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இவர் பண்றாரு, எல்லாரோட கலந்து நிற்கிறாப்புல, ஒரு தலைவரா இருக்கிறாப்புல. மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கெல்லாம்.
விஜயகாந்த் நடத்தலையா, அதிமுக நடத்தலையா, ஜெயலலிதாமாவும் நடத்திருக்காங்க. அப்புறம் என்ன இவர் புதுசாக செய்ய போறாரு?
இஸ்லாமிய சமுதாய இயக்கங்கள் இருக்கிற எல்லாத்துக்குமே எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து சமர்ப்பணம். இஸ்லாமியர் ஓட்டுகளும் முழு திருப்தியும் பெறக்கூடிய நண்பரா, ஒரு அண்ணனா, ஒரு கழக தலைவரா ஒரு முழு பொறுப்பை ஏற்பாருனே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒரு இஸ்லாமிய தொண்டன் நாங்க எல்லாருமே செயல்படுவோம்.
இஸ்லாமிய சகோதரர்கள் இன்று நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி thamizhaga vetri kazhagam சார்பாக நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிற நேரம் இன்றைக்கி சாயங்காலம் ஆறு இருபத்தி நாலு. அது சூரியன் அந்த இது இதுபடி நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் முன்ன பின்ன இருக்கலாம். முதல்ல பேரிச்சம்பழம், ரெண்டு சம்சா, கஞ்சி, ஜூஸ் பாட்டில், தண்ணி நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி. அது முடிஞ்ச உடனே தொழுகை, தொழுகை முடிஞ்ச உடனே எல்லோருக்கும் அது பிரியாணி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இது எல்லாமே அவங்களுக்கு கொடுத்து நாங்கள் அவங்கள வந்து கௌரவப்படுத்த.
கட்சி கட்சியினுடைய நிகழ்ச்சிகளை தவிர்த்து முதல் பொதுவெளி நிகழ்ச்சியா இது பார்க்கப்படுது. இந்த ரமலான் நோன்பு.
ரைட் ரைட் நான் தான் ரைட்டுங்களா? ஓகே, நன்றி.
சாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து பி சின்னப்பர் அவர் தலைமையில வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம். நாங்கள் இன்னைக்கு காலையில் ஒரு ஆறரை மணிக்கே நாங்கள் இங்கே வந்துட்டோம். பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சம்பவ இடத்துக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம், ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் தளபதிக்காகவும் கழக தொண்டர்களுக்காகவும் இங்கே வந்து நாங்கள் அர்ப்பணிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இஃப்தார் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கோம். ரெண்டு பேருமே விருதுநகர் மத்திய மாவட்டம் தான், சாத்தூர் தொகுதி தான். நோன்பு வச்சுட்டு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி அறுநூறு கிலோமீட்டர் தாண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
இவர் இஃப்தார் வைக்க இஃப்தார்ல கலந்துக்கிறாரு, இன்னைக்கு விரதம் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
உங்க உறவினர்கள் நண்பர்கள்லாம் என்ன சொல்றாங்க?
இதுக்கு முன்னாடி பிற கட்சிக்காரங்க எப்படி இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அவர் வந்து எதிராக செயல்படுறாருங்கிறதுக்காக இன்னைக்கு அதுக்கு வந்து முழு ரிசல்ட்டா அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காருன்னு. ஒரு எவ்வளவு தூரம் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு என்னென்ன செய்யறாரு, எவ்வளோ பெண்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கும் இஸ்லாமிய சமுதாய இயக்கங்கள் இருக்கிற எல்லாத்துக்குமே எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து சமர்ப்பணம்.
எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசியல்?
ஆனா இப்போ வரக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து இன்னும் இஸ்லாமியர் ஓட்டுகள் முழு திருப்தியும் பெறக்கூடிய நண்பரா, ஒரு அண்ணனா, ஒரு கழக தலைவரா ஒரு முழு பொறுப்பை ஏற்பாருனே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒரு இஸ்லாமிய தொண்டன் நாங்க எல்லாருமே செயல்படுவோம்.
ஆமாங்க, நான் சாத்தூர் தான், என்னோட நடந்தா வரோம்.
நீங்க எங்க போறீங்க?
சாத்தூர் சார், விருதுநகர் மாவட்டம் மத்திய
ஓகே, நீங்களும் நோன்பு இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப வருஷம் தான் வரோம் நாங்கள்.
பொதுவாக எல்லாரும் அரசியல்னா வந்து இஃப்தார்ல கலந்துட்டு போயிடுவாங்க. ஆனா இவரும் இன்னைக்கு ஒரு நாள் நோன்பு இருக்கிறாரு.
அதான் நான் டிஃப்ரெண்டான ஆட்சி, டிஃப்ரெண்டாக இருக்கும், மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கு பிடிச்சமான ஒரு தலைவர் வராரு, அது மக்கள் ஏற்றுக்குருவாங்க. கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் வருவார், அது எந்த மாற்றமும் இல்லை. இவ்வளவு தூரம் பண்றது வந்து எந்த கட்சிக்காரங்களும் ப- தலைவர் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இவர் பண்றாரு, எல்லாரோட கலந்து நிற்கிறாப்புல, ஒரு தலைவரா இருக்கிறாப்புல. மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கெல்லாம்.
உங்க நண்பர்கள் உறவினர்கள்லாம் என்ன சொல்றாங்க?
எல்லாருமே நம்ம வீட்டுல ஆறு பேர் இருக்கிறாங்க, அக்கா தம்பி எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாருமே அண்ணனுக்காக தான் இருக்காங்க. இப்போ வர முடியாது, அவங்களால வர முடியல. வந்தா அவங்களுக்கு விட்டுருந்தாங்க உள்ள வந்துருவாங்க. அவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க.
இவரு இவர் பிஜேபி பின்னாடி வந்து இயக்குதுன்னா சொல்றாங்க.
நான் வந்ததுல இவங்க எல்லாரும். அப்படிலாம் கிடையாதுண்ணே. அது இவர் வந்து தனித்துவமா இருக்கிறாப்புல, தனியா இருக்கிறாப்புல, மக்களுக்காக வந்திருக்காப்புல, மக்கள் இறங்கி வராப்புல. இரநூத்தம்பது கோடி விட்டு யார் வருவா? இப்ப நான்லாம் ஒரு பத்தாயிரம் சம்பளம் விட்டு விட்டு நான் வேற எதுக்கு வருவேன்? நான் வரவே மாட்டேன் கண்டிப்பான முறையில. அவர் இரநூத்தம்பது கோடியா விட்டுட்டு வராப்புல, மக்களுக்காக வராரு, மக்களுக்காகவே நல்லா செய்வாரு. நம்பி நாங்க இருக்கிறோம். அவருக்காக பின்னாடி நிற்போம், என்னைக்கு நிற்போம் நாங்க அவருக்கு.
ஓட்டு வாங்குவாரு, சிஎம் ஆக மாட்டாருன்னு சொல்றாங்க.
அப்பெல்லாம் இல்லை, அவர் சிஎம் ஆவாரு, அவருக்கான இதா இருப்பாரு. நாங்கெல்லாம் கண்டிப்பா அவர் சிஎம் உட்கார வைப்போம். அவர் நல்லா இதாக கொண்டு வருவாரு. மக்களுக்கான ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கும்.
நான் தான் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சிக்காரன் செய்யாத செஞ்சு செஞ்சிட போறாரு இவர்.
இங்க இருக்கக்கூடிய
திமுக செய்யலையா, சிவாஜி நடத்தலையா, விஜயகாந்த் நடத்தலையா, அதிமுக நடத்தலையா, ஜெயலலிதாமாவும் நடத்திருக்காங்க. அப்புறம் என்ன இவர் புதுசாக செய்ய போறாரு? எல்லாம் ஒன்று தான் சார். இதெல்லாம் கண் துடைப்பு தான் இதெல்லாம்.
ம் ம் மக்கள் என்ன பேசிக்கிறாங்க இங்க இருக்க மக்கள்லாம்?
இஸ்லாமியர்களோட ஓட்டு வாங்குறதுக்காக இவர் கண் துடைப்பு மாதிரி நடத்திட்டு இருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது.
ஒரு நாள் விரதம் இருக்காரு அவரு. இன்னைக்கு காலையில இருந்து விரதம் இருந்து தான் இங்க வரேன்றாரு.
நீங்க போய் பக்கத்தில் போய் பார்த்தீங்களா அவர் சாப்பிட்டாரா சாப்பிடலான்றது சொல்லுங்க. இப்போ வீட்டில் இருக்காரு, டீ சாப்பிட்டாரா காஃபி சாப்பிட்டாரா இல்லை காலையிலேருந்து பட்டினி இருக்காரா உங்களுக்கு தெரியுமா? இல்லையே.
இவ்வளவு பேர் திரண்டு வந்திருக்காங்களே இங்க இஸ்லாமிய சமூகத்துல இருந்து.
எல்லாம் அவங்களுக்கு ஒரு கட்சின்னும் போது அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்க தான் செய்யும். அந்த ஈர்ப்பு பின்னாடி தான் வந்திருக்காங்க.
இல்லை சார், டோக்கன் வாங்கலை இன்னும். டோக்கன் வாங்கலான்னு வந்தேன்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
இந்த ப்ரோக்ராம் வந்தேன், டோக்கன் வாங்கலான்னு டோக்கன் கிடைக்கல. வருவோம், ஒரு ரெண்டு மூணு மணிக்கா வரும்.
கட்சியில இருக்கீங்களா நீங்களும்?
இல்லை கட்சி
ஆ சரி, ஒரு ஆர்வம் பார்க்கலாம் அப்படின்ற இதுல வந்து. விஜய் எப்படி பண்றாரு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து?
புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கார் சார். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காரு. இப்போ தான் இது பண்ணியிருக்கார். டிவியில் விளம்பரம் பார்த்தேன், அதான் பார்க்கணும். இனிமேல்ட்டு என்ன பண்ண போகிறாங்க? நல்லது பண்ண போகிறாங்க.
இல்லை, நான் அண்ணன் வரேன், அண்ணன் தலைவராக இருக்கான் கோட்டூரில், கோட்டூர் புறத்தில், கோட்டூரில்.
எங்க? சரி,
அதனால வந்து வாடா, சரி நம்ம நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடான்னு கூப்பிட்டான். ஸோ எங்கள் பசங்களையும் இட்டுன்னு வந்துருக்கிறேன் அண்ணனை பார்க்க. எல்லாருக்கும் ஆசையாக இருக்குது. அண்ணன் அண்ணனை நிறைய பேர் பார்க்காம இருக்கிறோம். அதனால முத முறையாக எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்துக்கிறோம். நான்
ஓகே ஓகே. டிவி கேல இருக்கீங்களா நீங்க?
ஆமாண்ணா, டிவிக்கு உறுப்பினராக இருக்கிறேன்.
ஆ
எங்கள் அண்ணன் ரெண்டு அண்ணன் இருக்கிறான். ஒன்று ஒருத்தர் வந்து இளைஞர் அணி தலைவராக இருக்கிறான், ஒருத்தர் வந்து கோட்டூரில் வந்து தலைவராக இருக்கிறார்.
ஓகே ஓகே.
அவரோட தம்பி தான் நான்.
ஃபேன் ஆகிருக்கு நீங்க இல்ல?
ஆமாம், ஃபேனு.
எந்த படத்துல இருந்து?
சின்ன வயசுலேருந்தே ஃபேன் நான் அவருக்கு. நான் எந்த படம்லாம் சொல்ல முடியாது. சின்ன வயசுலேருந்தே வந்து வளர்ந்து அவர் அவரை மாதிரி தான் ஆகணுன்ற ஆம்பிஷன்லாம் இருக்குது.
ம்.
அதனால அவரை பார்த்து அவர் எப்படி எப்படி இருக்கிறாரோ அதே போல் இருக்கலான்னு தான் நான்.
ஆனா அவர் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்றாங்க வெளியில.
ஆமாம், நான் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. அவருக்கு சப்போர்ட்டாக நம்ம தான் இருக்கணும். சப்போர்ட்டுக்கே பாதி பேர் இருக்க மாட்டாங்க. அவங்க சப்போர்ட்டுக்கு நம்ம கூட இருந்தோம்னா அவர் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போவார் தலைவர். அதனால எங்கள் சப்போர்ட் எப்பயுமே அவருக்கு.
அழைப்புதெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
நான் கொடுத்துருக்கேன்.
எப்படி, என்ன எதிர்பார்க்குறீங்க இன்னைக்கு? முதல் முறையா ஒரு அரசியல் கட்சி தலைவரா இஃப்தார்ல கலந்துக்கிறாரு.
என்ன எதிர்பார்க்க? ஆமாம், கலந்துக்கிறோம். புரியல, என்ன சொல்கிறீங்க?
முதல் முறையா ஒரு அரசியல் கட்சி தலைவரா இஃப்தார்ல கலந்துக்கிறாரு தளபதி.
ஆமாம், நல்ல விஷயம் தான்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
நாங்களும் அவர் கூட சேர்ந்து கலந்துக்க வந்திருக்கோம்.
ஆஹ்
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அவர் கலந்துக்கிறது. நாங்கள் எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணிக்கு மேலே உள்ள அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
அவரை சில பேர் பிஜேபி பி டீம்லாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்றாங்க?
அப்படியெல்லாம் இல்லை, ஒரு தனித்து தான் இருக்காது.
ஏன் அப்படி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
பிஜேபியில்
ஏன் அப்படி சொல்றாங்க அவரு?
அப்படிலாம் இருக்காது. அதை பற்றி நமக்கு தெரியல சரியா.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கும்மிடிப்பூண்டி.
மூடி பண்ணி தான். என்ன பொறுப்புல இருக்கீங்களா?
பொறுப்புல இல்லை, ஒன்றியத்தில் இதில் தான் கும்மிடிப்பூண்டி தான்.
ஓகே ஓகே.
சொல்லுங்க.
இஃப்தார்ல இதுக்கு முன்னாடி கலந்துருக்க முடியுங்களா நீங்க?
இல்லை இல்லை, இதுதான் முதல் டைம்.
தளபதி அரசியலுக்கு வந்த அப்புறம் எப்படி இருக்குது அரசியல்?
அவர் கூட பயணம் பண்ணுறது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. நம்மளுக்கோசம் இவ்வளோ பண்ணுறாரு, இது பண்ணுறது நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. தளபதி வந்தால் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும், நாட்டுக்கு நல்லா இருக்கும், முஸ்லீம் ஆளுங்களும் நல்லா இருக்கும். அது குறிப்பிட்ட எங்களுக்கு மட்டும் சொல்ல, எல்லாருக்குமே சேர்த்து. நம்ம முஸ்லீம்னு ஒன்று குறிப்பிட்ட இது சொல்லக்கூடாது, தவறான விஷயம். எல்லாருக்குமே தளபதி வந்தால் எல்லாருக்குமே நல்லது தானே.
நாங்கள் ஆந்திராலேருந்து வரோம்.
ஆந்திரால இதுல இருக்கீங்களா?
சத்தியவேடு. ஆ, இதில் இருந்துக்கிறோம். அண்ணா, எங்கள் அண்ணா கட்சியில் இருக்கிறாரு. கவரப்பேட்டை எங்கள் அண்ணன். அண்ணா இட்டுன்னு வந்தார்.
பாக்குறீங்களா தளபதி ஃபர்ஸ்ட் டைம்?
இல்லை இல்லை, ஒரு வாட்டி மாநாட்டில் பார்த்துக்கிறேன். இது ரெண்டாவது வாட்டி வர்றது. இப்போ ஃபர்ஸ்ட் வாட்டி மாநாட்டில் தளபதியை பார்த்துக்கிறேன். ரெண்டாவது வாட்டி இப்போ இங்கே வந்துக்கிறேன் பார்த்துக்கிட்டு.
கட்சி எப்படி இருக்காங்களா உங்க ஏரியாவில்?
ஏரியாலாம் நல்லா இருக்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கிறேன்.
என்ன ரெஸ்பான்ஸ், என்ன சொல்றாங்க?
என்ன ரெஸ்பான்ஸ் சொல்கிறாங்கன்னா, அவங்க வேலை அவங்க பார்ப்பாங்க, நம்ம வேலை நம்ம பார்த்தா அவங்க வேலை அவங்க பார்ப்பாங்க. எல்லாம் தளபதி தான் எல்லாம் அங்கே இருக்கிறது கட்சிங்க. நம்ம ஏரியா பசங்கள்லேருந்து நிறைய பிள்ளைங்க வரையும் தளபதி தான். ரசிகர்கள்லேருந்து எல்லாமே மாவட்டம் எல்லாம் இருக்கிறாங்க. நாங்கள் அதனால தான் சரி அண்ணன் தளபதி இருக்கிறதுனால கூப்பிட்டாரு. ரெண்டாவது வாட்டி சரி வா போகலான்னு கூப்பிட்டதுனால சரி நாங்கள் இன்னைக்கு வந்துக்கிறோம் தளபதியை பார்க்க. ஆசை தளபதியை பார்க்கணுன்னு இன்னொரு வாட்டி கிட்ட இருந்து கண்டிப்பாக ஆகணும்.
அவர் ஆறு மணிக்கு தான் வரப்போறாரு இப்போ.
அவர் அவர் ஆறு மணி அதான் அதே மாநாட்டில் அது மாதிரி தான் வந்து மூணு நாலு மணிக்கு வந்தார். நாங்கள் பத்து மணிக்குள்ளேயே போயிட்டோம். அந்த கூட்டத்துக்குள்ளே போய் இருந்து அந்த வெயிலில் உக்காந்து தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க சாப்பிடுது பிஸ்கெட்டு. அவர் நாலு மணிக்கு மேலே தான் வந்தார். அப்போ கூட ஜனம் ஃபுல்லு பார்க்க முடியல தளபதி அவ்வளோ. என்னால் முடிஞ்ச அளவு பார்த்து தளபதி சாரை வந்தேன். ஆறு மணி தானே வெயிட் பண்ணி பார்க்கலாம், பார்த்தா சந்தோஷம்.